சாய்ராம். saimahimatv நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி ஐந்தில் ஒன்பதாவது கேள்வி. நாம் கடலில் குளித்தால் அனைத்து தீர்த்தங்களிலும் புனித நதிகளிலும் நீராடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதுபோலவே சத்குருவின் பாதங்களில் தஞ்சம் புகுந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஒன்று, அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்த புண்ணியம் கிடைக்கும். இரண்டு, கிருஷ்ணரின் பாதம் பணிந்த புண்ணியம் சேரும். மூன்று, மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரரை வணங்கும் புண்ணியத்தை அடைவோம். நான்கு, தாய் மற்றும் தந்தையை வணங்கும் புண்ணியத்தை அடைவோம். மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். நாம் கடலில் குளித்தால் அனைத்து தீர்த்தங்களிலும் புனித நதிகளிலும் நீராடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதுபோலவே சத்குருவின் பாதங்களில் தஞ்சம் புகுந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஒன்று, அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்த புண்ணியம் கிடைக்கும். இரண்டு, கிருஷ்ணரின் பாதம் பணிந்த புண்ணியம் சேரும். மூன்று, மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரரை வணங்கும் புண்ணியத்தை அடைவோம். நான்கு, தாய் மற்றும் தந்தையை வணங்கும் புண்ணியத்தை அடைவோம். பக்தர்கள் இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்ன சேவா குழுவினருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.